இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காவல் நிலையங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்தால் கடும் நடவடிக்கை, அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. வாட்ஸ் அப் குழு ஆரம்பித்து கோட் பட டிக்கெட் விற்பனை, ரசிகர்கள் அதிர்ச்சி. ஆசிரியர் தினம், கவர்னர் முதலமைச்சர் வாழ்த்து. நகரை கண்காணிக்க ஸ்மார்ட் சிட்டி மூலம் பதினேழு இடங்களில் சிக்னலுடன் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி அவற்றை ஒரு வார காலத்துக்குள் செயல்பாட்டுக்கு கொண்டு வர உள்ளதாகவும், காவல் நிலையங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்தாலோ புகார் அளிக்க வருபவர்களிடம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தும் காவலர்கள் மீது புகார் அளிக்க விரைவில் கட்டணமில்லா எண் அறிவிக்கப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காவல்துறை அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இன்று ஆலோசனை நடத்தினார். டிஜிபி புதிதாக பொறுப்பேற்றுள்ள நிலையில் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட காவல்துறையில் உள்ள பல்வேறு பிரிவுகள் தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள், இனி எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் டிஜிபி ஷாலினி சிங், ஐஜி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர், கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக சமீபத்தில் இணைய வழி மோசடியில் ஈடுபட்டு பலரை பல கோடி ரூபாய் ஏமாற்றிய கும்பலை கைது செய்த சைபர் கிரைம் போலீசாருக்கு வெகுமதி மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்களை விரைவில் நிரப்பப்பட கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டதாகவும், புதுச்சேரிக்கு நாளுக்கு நாள் நிறைய சுற்றுலா பயணிகள் வருகின்றதால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது. அதனை கட்டுப்படுத்த காவல்துறை, பொதுப்பணித்துறை சேர்ந்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தும் காவல்துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை பெறப்பட்டுள்ளது என்றும், புதுச்சேரியில் முப்பத்தி நான்கு இடங்களில் புதிதாக போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. நகரை கண்காணிக்க ஸ்மார்ட் சிட்டி மூலம் பதினேழு இடங்களில் சிக்னலுடன் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி அவற்றை ஒரு வார காலத்துக்குள் செயல்பாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தவர், போக்குவரத்து மிகுந்த இடங்களில் மேம்பாலங்கள் அமைக்க அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர், மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் ஆகியோரிடம் பேசி உள்ளதாகவும், விரைவில் தான் டெல்லி சென்று சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்களை சந்தித்து மேம்பாலங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், போக்குவரத்து போலீசார் டார்கெட் வைத்து அபராதம் வசூலிப்பது இல்லை, தலையில் காயம் ஏற்பட்டு பலர் உயிரிழக்கின்றனர். அதற்காகத்தான் ஹெல்மெட் கட்டாயமாக அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஹெல்மெட் அணியாதவர்கள், போக்குவரத்து விதிகளை மீறுபவர்கள் மீதுதான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காவல் நிலையங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்வது, காவல் நிலையங்களுக்கு புகார் அளிக்க வருபவர்களிடம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது போன்ற புகார்களுக்கு உள்ளாகும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இது தொடர்பாக புகார் தெரிவிக்க விரைவில் கட்டணமில்லா எண் அறிவிக்கப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வாட்ஸ்அப் குழு தொடங்கி கள்ளச்சந்தையில் கோட் திரைப்படத்தின் டிக்கெட்களை விற்பனை செய்து வருகின்றனர். நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் நாளை புதுச்சேரியில் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் டிக்கெட் முன்பதிவு மற்றும் விற்பனை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனிடையே வாட்ஸ்அப் குழு தொடங்கி கள்ளத்தனமான தற்போது டிக்கெட் விற்பனை நடைபெற்று வருகிறது. ரூபாய் இருநூறுக்கு விற்பனை செய்யப்படும் ஒரு டிக்கெட் ரூபாய் ஐநூறுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் பேக் கடை உரிமையாளரை திசை திருப்பி அவரது இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற கள்ளக்குறிச்சியை சேர்ந்த தனியார் நிறுவன செக்யூரிட்டியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகரப்பகுதி சின்ன சுப்ராயப்பிள்ளை வீதியில் அல் அமீன் என்கிற பேக் கடை நடத்தி வருபவர் அமீர்கான். இவரது கடைக்கு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று வந்த ஒரு டிப்டாப் ஆசாமி தனக்கு எட்டு பேக் வேண்டும் என்று கேட்டு பேக்குகளை தேர்வு செய்துள்ளார். பின்னர் அதற்கான பில் செலுத்த சென்ற அவர் தன்னிடம் பணம் கம்மியாக உள்ளதாகவும் வீட்டில் மறந்து வைத்துவிட்டு வந்த பணத்தை எடுத்து வர அமீர்கானின் இருசக்கர வாகனத்தை கேட்டு தேர்வு செய்யப்பட்ட பேக்குகளுக்கு ரூபாய் ஐநூறு முன்தொகையாக செலுத்தியுள்ளார். இதனை நம்பிய அமீன் தனது இருசக்கர வாகனத்தை அந்த டிப்டாப் ஆசாமியிடம் கொடுத்து உடன் ஒரு கடை ஊழியரை அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் நகரின் ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள ஒரு பூட்டிய வீட்டருகே சென்ற அந்த நபர் வீடு பூட்டியுள்ளதால் அருகே உள்ள உறவினர் வீட்டில் சாவி வாங்க வேண்டும் என கூறி கடையின் ஊழியரை திசை திருப்பி இருசக்கர வாகனத்துடன் மாயமானார். இது தொடர்பாக அமீன்கான் பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் அமீர்கானின் வாகனத்தை அந்த டிப்டாப் ஆசாமி எடுத்து செல்வது பதிவாகி இருந்ததை அடுத்து அந்த காட்சிகளுடன் அருகே உள்ள கடைகளில் விசாரணை செய்த போது ஒரு அடுப்பு பழுது பார்க்கும் கடைக்கு அந்த டிப்டாப் ஆசாமி தனது அடுப்பை பழுது பார்க்க கொடுத்துவிட்டு அவரது செல்போன் எண்ணையும் கொடுத்துள்ளது தெரிய வந்தது. இதனை அடுத்து அந்த நபரின் எண்ணை வைத்து தடயம் செய்ததில் அவர் கள்ளக்குறிச்சி பகுதியை சேர்ந்த தனியார் நிறுவன செக்யூரிட்டியான டேனியல் பாபு என தெரிய வர அவரை அங்கு சென்று கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் இருசக்கர வாகனம் தன்னிடம் இல்லாததால் அமீர்கானின் இருசக்கர வாகனத்தை திருடி சென்றதாக தெரிவித்ததை தொடர்ந்து அவரிடமிருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் தங்களது ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். puducherry துணைநிலை ஆளுநர் கைலாசநாதர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், சமுதாய மரபில் பெற்றோர்களுக்கும் தெய்வத்திற்கும் இணையான மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள் ஆசிரியர்கள். மாணவர்களுக்கு கல்வியையும் ஒழுக்கத்தையும் போதித்து நல்ல சமுதாயத்தை உருவாக்க அர்ப்பணிப்போடு கடமையாற்றும் ஆசிரியர்கள் உயர்நிலையில் வைத்து போற்றப்படுகிறார்கள். அத்தகைய ஆசிரியர்களின் கடமை உணர்வையும் அர்ப்பணிப்பையும் பாராட்டி போற்றும் நாளாக ஆசிரியர் தினம் அமைகிறது. சிந்தனை வளமும் செயல்திறமும் மிகுந்த வலிமை மிக்க பாரதத்தை உருவாக்க ஆசிரியர்கள் மாணவர்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ஆசிரியர் தினம் என்பது ஆசிரியர்கள் மீது இந்த சமூகம் வைத்திருக்கும் மரியாதையும் போற்றுதலையும் எடுத்துக்காட்டுவதாகும். இது நமது கலாச்சார மரபுகளில் ஆழமாக வேரூன்றியுள்ள குரு சிஷ்ய உறவின் பிரதிபலிப்பாகும். ஆற்றல் மிக்க இளைய சமுதாயத்தை உருவாக்கி தருவதில் தங்கள் வாழ்நாளை செலவிடும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் தனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு பள்ளி மாணவர்கள் இருபது கிலோ காகிதங்களை கொண்டு ஐந்து அடியில் ரசாயனமின்றி ஒரு வாரத்தில் வித்யா விநாயகர் சிலையை வடிவமைத்து அசத்தியுள்ளனர். இந்துக்களின் முக்கிய பண்டிகையான விநாயகர் சதுர்த்தி விழா நாடு முழுவதும் வருகிற ஏழாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு நாட்டின் அனைத்து நகர மற்றும் கிராமங்களிலும் பெரிய அளவில் விநாயகர் சிலைகள் வைத்து கொண்டாடப்பட உள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி காராமணிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி நுண்கலை ஆசிரியர் கிருஷ்ணன் வழிகாட்டுதலின்படி அப்பள்ளியில் நுண்கலை பிரிவில் பயிலும் மாணவர்கள் பழைய பேப்பர்களை கொண்டு பல்வேறு சிற்பங்களை செய்து வருகின்றனர். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி மாணவர்களுக்கு விநாயகர் சிலைகளை உருவாக்கும் பயிற்சியை ஓவிய ஆசிரியர் கிருஷ்ணன் அளித்தார். இதன் பயனாக பத்து மாணவர்கள் இணைந்து பள்ளியில் இருபது கிலோ பயனற்ற காகிதங்களை கொண்டு ஐந்து அடி உயரத்தில் ரசாயனம் எதுவுமின்றி வித்யா விநாயகர் சிலையை ஒரு வார காலத்தில் உருவாக்கியுள்ளனர். கல்வியை போதிக்கும் காகிதத்தாலான வித்யா விநாயகர் சிலையின் ஒரு கையில் புத்தகமும் மற்றொரு கையில் பென்சிலும் இடம்பெற்றுள்ளது. இந்த விநாயகர் தற்போது அந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலை பாதிக்காத வகையில் காகிதம் மற்றும் களிமண் கொண்டு உருவாக்கப்படும் விநாயகர் சிலைகளை வைத்து பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வழிபாடு செய்ய வேண்டும் என ஆசிரியர் கிருஷ்ணன் மற்றும் மாணவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள சேத்திலால் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அரசின் இலவச மிதிவண்டி மற்றும் மழை அங்கிகளை சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் வழங்கினார். புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு இலவச மிதிவண்டி மற்றும் மழை அங்கி வழங்கும் திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அபிஷேகப்பாக்கம் சேத்திலால் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் மிதிவண்டி மற்றும் மழை அங்கிகளை வழங்கினார். பின்னர் மாணவ மாணவியர்களுடன் கலந்துரையாடிய சட்டப்பேரவைத் தலைவர் பள்ளியில் அவர்களுக்கு என்ன குறைகள் உள்ளது என்பது குறித்து கேட்டறிந்தார். ஆசிரியர்கள் நடத்துகின்ற பாடங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் இந்த ஆண்டு நடைபெற உள்ள பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த பள்ளியில் பயிலுகின்ற அனைத்து மாணவ மாணவியர்களும் தேர்ச்சி பெற்றால் ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் தலா ரூபாய் பத்தாயிரம் தனது சொந்த நிதியை ஊக்கத்தொகையாக வழங்குவதாக அறிவித்தார்.
பள்ளியில் கழிவறை வசதி போதுமானதாக இல்லை என மாணவ மாணவியர்கள் தெரிவித்தனர். விரைவில் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து புதிய கழிவறைகளை கட்டித் தருவதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். தேசிய ஊட்டச்சத்து வாரத்தை ஒட்டி திருநள்ளாறில் கருவுற்ற மகளிர் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் வழங்கினார். தேசிய ஊட்டச்சத்து வாரம் மற்றும் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜி என் எஸ் அறக்கட்டளை சார்பில் கருவுற்ற மகளிர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து உணவுகள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. திருநள்ளாறு டாக்டர் அம்பேத்கர் நலவழி மையத்தில் புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து உணவு அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், தொகுதி தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர், மருத்துவமனை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை உழந்தைக்கீரைப்பாளையத்தில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன் தலைமையில் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாஜக தொகுதி பொறுப்பாளர் சத்யராஜ், தொகுதி தலைவர் விஜயகுமார், அனைத்து வியாபாரி சங்க தலைவர் திருவேங்கடம், கமலக்கண்ணன், பாஜக நிர்வாகிகள் புல்லட்ராஜ், ஐயப்பன், இளவரசன், சின்னத்தம்பி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் அன்னை சிவகாமி பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்ற முதல் மூன்று இடம் பிடித்த மாணவிகளுக்கு கேடயம், சான்றிதழ் மற்றும் ஊக்கப்பரிசு வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதியில் உள்ள முதியவர்களுக்கு முன்னூறு போர்வைகள் மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு நாட்டு சர்க்கரை அமைச்சர் தனது கரங்களால் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் மார்க்கெட் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய பாலாலய விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற கணபதி ஹோமத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மார்க்கெட் அருகே அமைந்துள்ள அருள்மிகு தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய பாலாலய விழா மற்றும் திருப்பணி துவக்க விழாவினை முன்னிட்டு இன்று காலை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி ஹோமம், ஹஸ்திர ஹோமம், பூர்ணாகுதி, தீபார்த்தனை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் கணபதி ஹோமத்தில் ஆலய நிர்வாகிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் நாளை நடைபெறுகின்ற பாலாலய விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம் எல் ஏ ஆகியோர் கலந்து கொண்டு பணியை துவக்கி வைக்க உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், உற்சவதாரர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர்.
புரட்சி பாரதம் கட்சியின் நிறுவன தலைவர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்களின் பத்தொன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் புதுச்சேரி மாநில செயலாளர் ஓவியன் மற்றும் மாநில துணை செயலாளர் ஞானவேல் இவர்களின் தலைமையில் மண்ணாடிப்பட்டு தொகுதி கொடாத்தூர் கிராமத்தில் செப்டம்பர் ஒன்று ஞாயிறு அன்று மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தாகூர் கலைக்கல்லூரி பொருளாதாரத்துறை பேராசிரியர் வடிவேல் மற்றும் கிறிஸ்டி கல்லூரி துணை பேராசிரியர் பாக்கியலட்சுமி ஆகியோர் மாணவ மாணவியர்களுக்கு உயர்கல்விக்கான வழிகாட்டுதலை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இரண்டு திங்கட்கிழமை அன்று புரட்சி பாரதம் கட்சியின் புதுச்சேரி மேற்கு மண்டலம் சார்பில் மண்ணாடிப்பட்டு தொகுதி கொடாத்தூர் கிராமத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் மற்றும் இருநூறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வழங்கப்பட்டது. அதேபோல் செப்டம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை அன்று புரட்சி பாரதம் கட்சி புதுச்சேரி மேற்கு மண்டலம் சார்பில் ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம் கிராமத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை மற்றும் பூவை மூர்த்தியார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு நூறு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தகம் மற்றும் அறுபதற்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு விலையில்லா லுங்கி சட்டை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி சன்சுகர் நிறுவனத்தின் தலைவர் ராமஜெயம், புரட்சி பாரதம் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் மனோ, நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு புரட்சி பாரதம் கட்சியின் மேற்கு மண்டல செயலாளர் கலையரசன், மேற்கு மண்டல இளைஞர் அணி தலைவர் அரவிந்தன் என்கிற அஜித், மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் தேவா, தொகுதி துணை செயலாளர் ஸ்ரீகாந்த், கொடாத்தூர் கிளை செயலாளர் தனுஷ் உள்ளிட்ட புரட்சி பாரதம் கட்சியின் மாநில மண்டல தொகுதி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகர பகுதிகளில் மின்கம்பங்களின் வழியாக கேபிள் ஒயர்கள் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகளை ஒயரின் மீது துவைத்த துணியை காய வைத்து சமூக ஆர்வலர் விழிப்புணர்வு ஏற்படுத்திய வீடியோ வைரலாகி வருகின்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தர்ராஜன். இவர் அரசின் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் அதிகாரிகளின் அலட்சியத்தை தைரியமாக சுட்டிக்காட்டி வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள சாலையோரம் மற்றும் மின்கம்பங்களில் தற்போது அதிக அளவான கேபிள் ஒயர்கள், இன்டர்நெட் ஒயர்கள் சுற்றப்பட்டு உள்ளது. இதனை அகற்ற வேண்டும் என நகராட்சி அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின்கம்பங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒயர்கள் மீது துணிகளை துவைத்து காய வைத்து வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சாலைகளில் இதுபோன்ற ஒழுங்கற்ற முறையில் ஒயர்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். இது ஒயர் பாண்டிச்சேரி இல்ல, அதனால் ஆங்காங்கே ஒயர் இருக்குதில்ல, சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அருமையான திட்டம் என கூறியுள்ள இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது. வில்லியனூர் பகுதியில் ஜீடோக்கு கராத்தே பள்ளி மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி கராத்தே தியாகராஜன் தலைமையில் நடைபெற்றது.
வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஜீடோக்கு காய் கராத்தே பள்ளியின் சார்பாக பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கும் விழா வில்லியனூரில் உள்ள தனியார் வரவேற்பு அறையில் இன்று நடைபெற்றது. இதில் அகில இந்திய கராத்தே சங்க பொதுச் செயலாளர் முத்துராஜ் தலைமை தாங்கினார். நிர்வாகி காதர் மொய்தீன் வரவேற்புரை வழங்கினார். அகில இந்திய கராத்தே சங்க தலைவர் கராத்தே தியாகராஜன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பிளாக் பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தேசிய நல்லாசிரியர் தண்டபாணி மற்றும் சேகர், தினகரன், கதிரவன், வேணுகோபால், காந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பவர் பஞ்ச் தலைவர் சத்யா செய்திருந்தார். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் ரூபாய் ஒன்பது புள்ளி எழுபது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் ஏற்கனவே பழுதுபட்ட ஆழ்துளை கிணற்றுக்கு மாற்றாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரச்செல்வம், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், திருப்புவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளங்கோ உட்பட பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த திட்டத்தின் மூலம் சிறுகாரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காவல் நிலையங்களில் கட்ட பஞ்சாயத்து செய்தால் கடும் நடவடிக்கை, அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரிக்கை. வாட்ஸ் அப் குழு ஆரம்பித்து கோட் பட டிக்கெட் விற்பனை, ரசிகர்கள் அதிர்ச்சி. ஆசிரியர் தினம், கவர்னர் முதலமைச்சர் வாழ்த்து. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.